ஹிந்து தர்ம வித்யாபீடத்தினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய மற்றும் பிற பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தாய்மார்களே, சகோதரர்களே, அனைவருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்கள். உண்மையிலே நாமெல்லாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். சமுதாயத்தில் ஆன்மீக பணி மற்றும் தேசிய பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு பலவிதமான பாக்கியங்கள் கிடைச்சிருக்கு. குறிப்பாக இந்து தர்ம வித்யாபீடத்தின் சார்பாக பணி செய்யக்கூடிய நாம அந்த பாக்கியத்திலும் இன்னும் பாக்கியம் செய்தவர்கள் அப்படிதான் நாம இருக்கோம். அதற்கு பல காரணம் இருக்கு. ஒன்று, நம்மளுடைய வீரிய விதை. நமக்கெல்லாம் வீரிய விதை அப்படின்னு சொன்னா பூஜனீய நம்முடைய சாமிஜி நம்முடைய சமய வகுப்பை கிராமந்தோறும் கொண்டு சென்று நம்முடைய மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஹிந்து எழுச்சியை ஏற்படுத்திய பூஜனீய மதுரானந்தி மகாராஜ் அவர்கள். ஒரு ஆலமரத்துக்கு அந்த விதை தான் ரொம்ப முக்கியமானது. அதனுடைய வீரியம் எந்த அளவு இருக்கோ அந்த அளவு தான் அது பறந்து விரிந்த அந்த ஆலமரமாக ஆகும். நம்மெல்லாம் மிகப்பெரிய பாக்கியம் செய்தவர்கள். அந்த வீரிய விதையினுடைய அடுத்தடுத்த கட்டம் உள்ளவர்களாக நாம் ஆகக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் நாம். அந்த ஆலமரத்திலிருந்து தான் அந்த விழுதுகள் முதல்ல வரும். அப்புறமாக படிப்படியாக அது பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆலமரத்துக்கு அது ஒரு தூணாக மாறும். நாமெல்லாம் அந்த மாதிரி உள்ள அந்த விழுதாகி, சில பேருக்கு தூண்களாகி, சில பேருக்கு வெவ்வேறு இடத்துல நாம இருக்கோம். ஆனாலும் கூட நம்முடைய வீரிய விதையானது மிகவும் புனிதமானது. அந்த வீரிய விதையின் காரணமாக நாம் இன்னைக்கு மிக பிரம்மாண்டமான ஆலமரமாக நாம் ஆயிருக்கோம். இங்க இருக்கிற பலர் பூஜனீய சாமிஜியை நேரடியாகவே நம்மெல்லாம் பார்த்துருப்போம். இருந்தாலும் ஒரு ஆசையோடு கேட்கிறேன், யாருன்னா முதலாவது சாமிஜியை நேராக பார்த்துருக்கேன் அப்படி யாருன்னா இருக்கும்? ஓ, Ganga ஓட்டம் ரொம்ப வேகமானது. அதே மாதிரிதான் இந்த உலகமும் வேகமாக ஓடிட்டு இருக்கு. 25 வருஷம் ஆச்சு. அடியனுக்கு பாக்கியம் 1985 இந்த மாவட்டத்துக்கு RSS உடைய பிரச்சாரத்துக்காக வந்தேன். ஆரம்பத்தில் நாகூர் நகர் அகஸ்தீஸ்வரம் தாலுகா அந்த பொறுப்பு. அப்பயே சாமிஜியை பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம். அந்த சமயத்தில் பல சமயத்தில் இந்த மாவட்ட பொறுப்பு வந்ததுக்கப்புறம் சாமிஜி கூட அடிக்கடி இங்கே ஆசிரமத்தை உட்கார்ந்துதான் விஷயம்தான் பேசியிருக்கோம். சாமிஜியினுடைய அந்த இமாலய தன்மை அதை அருகிலிருந்து பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் அடியனுக்கு கிடைச்சது. சில சமயத்தில் எப்படி இருக்கும்னு சொன்னால், நம்ம ஆசிரமம் கடந்து வந்த பாதை இருக்குல்ல, அது மிகவும் ஒரு கடினமான பாதையை நம்ம தாண்டி வந்தோம். உணவுக்கே கஷ்டமான நிலை இருந்த நேரம். சும்மா சாமிஜிட்ட பேசிட்டே இருக்கும்போது, என்ன சாமிஜி நம்ம இத்தனை சமயம் வச்சிருக்கோம், ஒரு சமயப்புக்கு ஒரு இத்தனை ரூபான்னு சொல்லி நம்ம ஆசிரமத்துக்கு கேட்டோம்னு சொன்னால் நம்ம சமயப்பு ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் கண்டிப்பாக தருவாங்க. நம்ம ஆசிரமத்தை குறைந்தபட்சம் இந்த விஷயத்துக்காக நம்ம யோசிக்கணும் இல்லையா, யோசிச்சா நல்லது இல்லையா அப்படின்னு பேசும்போது சாமிஜி சொல்லுவாங்க, இது பற்றினா நம்மளோட குரு மகாராஜ் ramakrishna பரமஹம்சர் பார்த்துக்கிடுவாருன்னு சொல்லுவாங்க. அப்போதான் சாமிஜியுடைய அந்த இமாலய தன்மை எவ்வளவு தூரத்துக்கு மிக உயர்ந்து இருந்தது அந்த விஷயம் தான் தெரிஞ்சது. மாவட்ட பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் மாவட்டத்துடைய பல கிராமங்களுக்கு போயிட்டு சாமிஜி கூட உட்கார்ந்து அந்த ஊருக்கு போனேன் இந்த ஊருக்கு போனேன்னு சொல்லும்போது ஒவ்வொரு ஊரிலேயும் இந்த பணிக்கு யாரு உகந்தவர்கள் என்ற பேரை சாமிஜி சொல்லுவோம். ஒவ்வொரு ஊருக்கும் சொல்லுவோம். அவங்க போய் பார்த்து வந்தோம்னு சொன்னா இப்படி ஒருத்தர் இருக்கார், அவரையும் போய் பாருங்க, இதுக்கு உபயோகமா இருப்பாருன்னு சொல்லி. அப்படி பல நூற்றுக்கணக்கான ஊர்கள், நூற்றுக்கணக்கான நபர்கள். 2004 வரைக்கும் இங்கே இருக்கும்போது ஒரு பழக்கம் வச்சிருந்தேன். நம்மளுடைய RSS வேலை நிமித்தமாக எங்களை மாதிரி உள்ள முழு நேர ஊழியர்கள் வெவ்வேறு இடங்களுக்கு பொறுப்பு மாற்றமும் அந்த இடம் மாற்றமும் இருக்கும். அதனால வெவ்வேறு நபர்கள் வருவாங்க. யார் வந்தாலும் முதல் தரிசனம் சாமிஜி, அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய அந்த களப்பணி அப்படின்னு இருந்தது. அந்த விஷயத்தை 2004 வரைக்கும் செஞ்சிட்டே இருந்தேன். ஒரு பொறுப்பாளர் வராரு, ஸ்ரீ கோ சானுமால் 5 பேர் இங்கே இருக்க கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். அவர் மாநில அமைப்பாளராக இங்கே வர்றார். சரி வாங்கஜி போய் சாமிஜி பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி வந்தோம். சாமிஜி உட்காந்துருந்தாங்க, வந்து ஆசீர்வாதம் தான் வாங்கினோம். சாமிஜி ஒரு நம்ம மாவட்டத்துக்காரர் தான், இங்கே தான் அவர் பிறந்தார் அப்படின்னு சொன்னோம். ரொம்ப சந்தோஷம், உங்கள் ஊரை எங்கேன்னு கேட்டேன். சாமிஜி எனக்கு ஊர் வந்து களியக்காவலைன்னு சொன்னார். களியக்காவலை எங்கன்னு கேட்டார். குளப்புறம்னு சொன்னார். குளப்புறத்தில் எங்கன்னு கேட்டார். சிவன் கோவில் பக்கம்னு சொன்னார். அப்போ அந்த கோபாலகிருஷ்ண பிள்ளைக்கு நீங்கள் என்ன வேணும்னு கேட்டார். அவர் பையன்தான் நான் சொன்னார். சாமி ஸ்தானமாஜி தூக்கி வாரி போட்டது. அந்த அளவு சாமிஜிக்கு நபர்கள் யார் என்ன தெரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு நிலை. சாமிஜி நம்முடைய மாவட்டத்தில் எல்லா கிராமத்துக்கும் அவருடைய பாதம் படாத ஊரே கிடையாது. அந்த அளவு போயிருக்காங்க. எனக்கு ஒரு ஞாபகம் என்ன இருக்குன்னா, 89 பிடிபிள்ளை மண்டபத்தில் வச்சு டாக்டர்ஜி நூற்றாண்டு, RSS ஸ்தாபக நூற்றாண்டு. அப்போது RSSனுடைய அமைப்பாளர் vivekananda கேந்திராக்கெல்லாம் பொறுப்பாக அந்த இந்த கக்காஜி ஒன்று வந்திருந்தாரு. சாமிஜியும் நிகழ்ச்சி வரணும்னு சொல்லி சாமிஜியும் இருந்தாங்க. சாமிஜி உணவு முடிச்சுட்டு அப்போது நம்ம மாவட்ட ஆட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி தான் அவரை ஏற்றணும். பேருந்து சைக்கிளை பின்னாடி உட்காந்து தான் அவரை கூட்டிகிட்டு வந்தேன். ஏற்று வந்தேன்னா அது பிறகுனா அவர் இங்கே வர்றதுக்கு உரிய அந்த வாய்ப்புலாம் இருக்காது. நமக்கு வாகன வசதிகள்லாம் இல்லாத நேரம். இப்படி எனக்கு மட்டும்தான் அனுபவம்னு சொன்னால் எல்லா அமைப்பாளருக்கும் எல்லா பொறுப்பாகவும் இதுதான் அனுபவம். நடந்து சைக்கிளில் அந்த மாதிரி போகும். அந்த மாதிரி ஒரு வீரிய விதை அதனுடைய பின்னாடி நாம் வந்திருக்கோம். நம்முடைய விதை வந்து அவ்வளவு வீரியம். அதனால நாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். இரண்டாவது மிகப்பெரிய பாக்கியம்னு சொன்னால் நம்முடைய தலைமை. இப்போ இருக்கக்கூடிய பூஜனீய சாமிஜி அவர்கள், சைத்தன்ய மகாராஜ், அவர் கூட இருக்கக்கூடிய சிவாகுமார் சாமிஜி அவர்கள், நம்முடைய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், அதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த பொறுப்பு இருக்கக்கூடியவர்கள் நாமெல்லாம். நம்முடைய தலைமை இருக்குல்ல, மிகவும் ஒரு புனிதமான, தகுதியான, திறமையான ஒரு தலைமை. இந்த தலைமை கூட சமுதாய பணி செய்யக்கூடிய அனைவருக்கும் கிடைக்குமான கிடைக்காது. நமக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. அந்த மாதிரி ஒரு தலைமையின் கீழ நாம பணி செய்வது நமக்கு கிடைத்த மிக முக்கியமான ஒரு பாக்கியம். அந்த வீரிய விதை ஒன்றாவது, ரெண்டாவது நம்முடைய தலைமை. நம்மள மாதிரி உள்ள அமைப்பு வந்து நமக்கு சொத்து யாரு அப்படின்னு சொன்னா நம்முடைய தொண்டர்களும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் நம்முடைய நிர்வாகிகளும் இவங்க தான் நமக்கு சொத்து. மீதி எல்லாமே நமக்கு சொத்து இல்லை. மனிதர்களே மையமாக வச்சிருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொன்னா நம்மள மாதிரி உள்ள பொறுப்பாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், நிர்வாகிகள், நமக்கு இன்னும் கொஞ்சம் பொறுப்பு அதிகமா இருக்கு.
வள்ளுவன் பெருந்தகை என்ன சொன்னான்னா, தக்கா தகவில்லை என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு சொன்னார். நம்ம தலைமை யாரு என்பது சாதாரண குடிமக்களுக்கு எப்படி தெரியும்? நம்முடைய வீரிய விதை அந்த பூஜனீய சாமிஜி அவர்களுடைய இமாலய தன்மை மேன்மை சாதாரண எப்படி தெரியும்னு சொன்னா நம்மளை வச்சுதான் தெரியும். நம்மளை வச்சு அவரவர் எச்சத்தால் காணப்படும். நாம தான் யாருன்னு சொன்னா இவர்களுடைய எச்சம், தலைமையின் எச்சம் தான், வீரிய விதை பூஜனீய சாமிஜி அவருடைய எச்சம் தான். ஆனால் நமக்கு இன்னும் பொறுப்பு அதிகமாக இருக்கு, இன்னும் பொறுப்பு அதிகமாக இருக்கு. நாம தான் கொண்டு செல்லணும். நம்ம இயக்கத்துடைய மேன்மை பற்றியும் புனித தன்மை பற்றியும் வீரிய விதையை பற்றியும் நம்முடைய தலைமையுடைய விசேஷம் பற்றி நாம தான் கொண்டு செல்லணும். அப்படின்னா இன்னும் நமக்கு பொறுப்பு அதிகம். அந்த பொறுப்பை உணர்ந்து செய்வது என்பது நமக்கு எப்பயுமே தேவை இருக்கு. இப்ப நான் உங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் விஷயம் சொல்றேன் அப்படின்னு சொன்னா அது எனக்கும் சேர்ந்துதான் நான் சொல்றேன், எனக்கும் சேர்ந்துதான் சொல்றேன். எந்த விதமான ஒரு சுயநல தன்மை அற்றையோட வேலை செய்வது அவசியம். ஏன்னு சொன்னா இன்னைக்கு உலகத்துல சுயநலம் எக்கச்சக்கமா இருக்கு. சுயநலம் இருக்கு அப்படி மட்டும் நாம நினைக்கிறோம். ஆனால் சுயநலம் மற்றவங்களும் ரொம்ப பேர் இருக்காங்க. அந்த கண்ணோட்டத்துல பார்த்தோம்னு சொன்னா, இப்ப நான் நம்முடைய அந்த சோசியல் மீடியா எக்கச்சக்கமா விஷயம் வருது இல்லை, எல்லாருமே சுயநலமா இருக்காங்க, யாரும் என்னை பற்றி கவலையே பண்ணல. ஒருத்தர் சொல்றாரு, இன்னொருத்தர் சொல்றாரு, ஏன் அப்படின்னு நினைக்காத, உன்னுடைய டூ வீலர்ல போயிட்டே இரு, அந்த இருசக்கர வாகனத்துல அந்த பைக்ல அந்த சைடு ஸ்டாண்டை எடுக்காம நீ கொஞ்ச தூரம் போய் பாரு, எத்தனை பேர் சொல்றாங்க அதை எடுங்க எடுங்க. என்ன அர்த்தம் அதுக்கு? உங்களை பற்றி அவங்க கவலைப்படுறாங்கன்னு அர்த்தம். சுயநலவாதினா ஏன் எடுங்கன்னு சொல்லணும். எத்தனை பேர் சொல்றாங்க, நாமளும் தான் சொல்லிட்டு. அப்போ உலகம் என்பது எப்படி இருக்குன்னு சொன்னா என்ன கண்ணோட்டம் நான் பார்க்கறோம் அப்படிதான் இருக்கு. நாம சுயநலமற்றவனா இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. அக்பருடைய பெரிய சபை, அந்த அக்பருடைய சபையில தான்சேன் அப்படின்னு ஒரு இந்துஸ்தானி இசை மேதை இருந்தார். சாதாரண நபர் அல்ல அவர், மிகப்பெரிய ஒரு இந்துஸ்தானி இசை மேதை. அவர் பாட்டு பாடினாருன்னு வச்சுக்கோங்களேன், அக்பருக்குன்னா பாத்தீங்கன்னா அவங்களாம் ஒரு முஸ்லீம் மன்னன் தானே, அவங்களுக்கு இசைக்கு சம்பந்தமே இல்லை. ஆனா அக்பருக்கே மிகப்பெரிய ஆச்சரியம் இருக்கு, என்ன இனிமையான குரல் தான்சேன், எவ்வளவு நல்லா பாடுற அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, அவருடைய சக்தி எந்த அளவுன்னு சொன்னா வர்ண பகவான் வரணும்னு சொல்லி அதுக்கே உரித்தான ராகத்துல பாடினா மிக கடுமையான மனது. தீ பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பாடினான்னு சொன்னா தீ பிடிக்கும். நல்ல பகல் நேரம், இந்த நேரத்துல வந்து ஒரு மாலை நேரத்துடைய பொழுது வரணும்னு அவர் பாடினா மாலை நேரம் வரும். அந்த அளவு தான்சன் விசேஷம். அக்பருக்கு ரொம்ப சந்தோஷம். திடீர்னு அக்பருக்கு ஒரு யோசனை வருது, தான்சேன் உனக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயத்தை யார் கற்றுக் கொடுத்தா, ஒரு குரு யாருன்னு சொல்லி சொன்னார். ஒருத்தர் இருக்காரு, சுவாமி ஹரிதாஸ் அப்படின்னு பேரு.
அவரை கூப்பிடுப்பா, அவரையும் நாம தகுந்த சன்மானம் கொடுக்க கூப்பிடுங்க சொன்னாரு. அக்பர் அவர்களே, நீங்க கூப்பிட்டாலும் அவரெல்லாம் ஒன்றும் இங்கெல்லாம் வரமாட்டாரு. சரி, நான் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி ஆள் அனுப்புறாங்க. அவர் வந்து கோவில் மையமாக வச்சிருக்கிறவர், ஆனால் வந்து வரமாட்டேங்கிறார். இவருக்கு இன்னும் ஆசை அதிகமாக அக்பர், நான் எப்படியாவது அவர் போய் நான் பார்க்கணும், என்ன பண்ணாங்க. அக்பர் அவர்களே, நீங்க தயார்னு சொன்னா பார்க்கலாம், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் போகலாம், ஆனால் நீங்க இந்த வேஸ்ட் வரக்கூடாது, மாறு வேஸ்ட் வரணுங்கிறார். போலாமுங்கிறார். அவருடைய தான்சனுடைய அந்த குரு சுவாமி ஹரிதாஸ் அவரை பார்க்கணும்னு சொல்லி மாறு வேஸ்ட்டை போறாங்க. அங்கே போய் தான்சேன் அவர்கள் உட்கார்ந்து அவர் வந்து ஒரு பாடுறாரு பாட்டு. அவருடைய குருமாராத பாட வைக்கணும் இல்லை, அப்பனா தானே அவருடைய இனிமை வந்து அக்பருக்கு தெரியும். அதனால வேணும்னு தப்பா பாடுறார், வேணும்னே தப்பா பாடுறார். அந்த தப்பா பாடுறத சரி பண்றதுக்காக வேண்டி குரு மகராஜ் பாடுறார். பாடி இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே அவர் அந்த பாடான நீடிக்குது. சுவாமி அந்த ஹரிதாஸ் அவர்கள் அக்பருக்கு புலகாங்கிதம் ஆயிடுறார். இந்த மாதிரி ஒரு இசையை கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது. முடிஞ்சிட்டு அப்படியே திரும்ப வராங்க. வரும்போது கேட்குறாரு, தான்சேன் உன்னுடைய பாடல் வந்து மிக இனிமையா இருக்கு, ஆனா உன் குருவுடைய பாட்டு இருக்குல்ல, இதை விட விசேஷம், இதை விட விசேஷம். அந்த மாதிரி அவர்கிட்ட இந்த அளவு மிகவும் இனிமையாக சிறப்பாக இருப்பதற்கு என்ன காரணம், ஓண்டது இல்லையே அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு தான்சேன் பதில் சொன்னாரு, மகாராஜ், நான் வந்து ஒரு சுயநலவாதி, நான் பாட்டு பாடுறேன்னு சொன்னா உங்களை மகிழ்விக்க நான் பாடுறேன். நான் சிறப்பா பாடினா எனக்கு இன்னும் சிறப்பான ஊதியம் கிடைக்கும், சன்மானம், அதுக்காக பாடுறேன். என்னுடைய குருமார சுயநலமற்றவர், அவர் பாடுறது கடவுளுக்காக மட்டுமே பாடுவார், தன்னை கடவுளுக்காக மட்டுமே சமர்ப்பணம் செய்தவர். எந்த ஒரு மனிதனாக்கும் பாடமாட்டார். அரசருக்கெல்லாம் அரசாக இருக்கக்கூடிய கடவுளை மட்டுமே பாடக்கூடியவர், அனைத்தையும் கடவுளுக்காக அர்ப்பணம் செய்தவர். ஆனால் அவருடைய பாட்டு இனிமை எனக்கு வரவே வராதுங்கிறார். என்ன ஒரு செய்தி நம்மள மாதிரி உள்ளவங்க இருக்குன்னா, சுயநலமற்ற பணி. சிறிது சுயநலம் நமக்கு இருந்தாலும் கூட நம்முடைய பணியில அந்த புனிதத்தன்மை இருக்காது. நாமெல்லாம் சமுதாய பணி, இந்து சமுதாய பணி, தேசிய பணி செய்பவர்கள் நமக்கு தான் உதாரணம். நம்முடைய பணி அனைத்தையும் நம்முடைய கடவுளுக்காக, பாரத தாய்க்காக, இறைவனுக்காக சமர்ப்பணம் செய்து பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரிய செய்தி தான்சேனோட வாழ்க்கை. அதே மாதிரி பணி செய்யும் போது மிகவும் ஒரு தூய ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டியதும் தேவை.
தூய ஒழுக்கம் அப்படின்னு சொன்னா தனி மனித ஒழுக்கம். இங்க இருக்கக்கூடிய நம்மலாம் 14 15 வயசுக்கு மேல உள்ளவங்களாம் இருக்கோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் எது ஒழுக்கம்னு சொல்லி, நம்ம எப்படி இருக்கணும்னு தெரியும். அந்த தூய ஒழுக்கத்தோட இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். தனிநபர் ஒழுக்கமாக இருக்கலாம், குடும்ப ஒழுக்கமாக இருக்கலாம், தேசிய அந்த ஒழுக்கமாக இருக்கலாம், சமூகத்தில் கடைபிடிக்க வேண்டிய அந்த ஒழுக்கமாக இருக்கலாம். ரொம்ப அவசியம். ஏன்னு சொன்னா swami vivekananda திரும்ப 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 சொல்றார், ஒழுக்கத்தோட பணி செய்வதனுடைய வேகம் தான் விசேஷமா இருக்கும்னு சொல்றார். அதுதான் மக்களுக்கு சேர்ந்து சேரும்னு சொல்றாங்க. நம்ம பாரத நாட்டுக்கு ஆதாரம்னு சொல்றாங்க. நாமளும் அந்த மாதிரி சமய வகுப்புல நாமெல்லாம் பக்த பிரகலாதனை பற்றி எக்கச்சக்கமா சொல்லியிருப்போம், சொல்லிட்டே இருப்போம். மிகவும் தூய்மையான ஒழுக்கத்தின் காரணமாக பக்த பிரகலாதன் மூன்று உலகத்துக்கும் அரசனாயினார். மூன்று உலகத்துக்கும் அரசன், பாதாள லோகம், பூலோகம், சொர்க்கலோகம். ஆனா சொர்க்கலோகத்து அரசன் ஏற்கனவே ஒருத்தர் இருக்கார், இந்திரன். அவரால் அரசனா மட்டுமே இருக்க முடியாது, இருக்க முடியும், அரசனா இல்லாம அவனை இருக்கவே முடியாது. அதனால மீண்டும் அந்த சொர்க்கலோகத்துக்கு அரசனா என்ன செய்யலாம்னு பலர்கிட்ட கேட்டு பார்த்தா எதுவுமே வேலைக்காகல. நமக்கும் கூட ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னா கடைசியா போய் கேட்கிற ஆண்டவன் தான் போய் கேட்போம். ஆண்டவன் போய் கேட்கிறேன். ஆண்டவன் சொல்றாரு, உனக்கு மீண்டும் அந்த சொர்க்கலோகத்துக்கு அதிபதி ஆகணும் அப்படின்னு சொன்னா நீ நேர போய் பக்த பிரகலாதனுக்கு போய் நீ வந்து அவன்கிட்ட பிச்சை கேட்கணும். நான் போய் பிச்சை கேட்கறேன். ஆமா பிச்சை கேட்கறேன், அப்பதான் நீ ஆக முடியும். ஆனா அவன் கொடுப்பான், யாரு போய் கேட்டாலும் கொடுப்பான் பிரகலாதன். நம்ம என்ன கேட்கணும்? பிரகலாதா, உன்னுடைய தூய்மையான ஒழுக்கை தான் மட்டும் நீ கேளு. அந்த ஒழுக்கத்தை வச்சு நான் என்ன பண்றது? சொன்னதை செய்து அங்க போங்கிற வராரு. பார்த்தா ஒரு பெரிய வரிசை அரண்மனை தர்பாரில். இதே மாதிரி பலர் பலவிதமான விஷயங்கள் பெற்றுக் கொள்வதற்காக வர்றாங்க. மாறு வேஷம் போட்டு வர்றார் பிரகலாதன். தூய்மையினுடைய முழு வடிவம், அந்த விஷயம் புரியுது. வந்தது இதே மாதிரி விஷயத்துக்காக வந்திருக்காருன்னு, மாறு வேஷம் வந்திருக்காருன்னு தெரியுது. அவருடைய அந்த வரிசை வந்தவுடனே கேட்கிறார், இந்திரா உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். இந்திரனுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. நீங்க அடையாளம் கண்டுக்கிட்டீங்களா? தெரியும் இந்திரா, நான் இன்னொரு சபதம் எடுத்திருக்கேன், என்ன யார் வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொன்ன முடியாது, தைரியமா கேட்க, என்ன வேணா தரேன். அப்ப கேட்கிறேன், பிரகலாதா உன்னுடைய தூய்மையான அந்த ஒழுக்கம், நல்லொழுக்கம், சுசீலம் எனக்கு வேணும்னு சொன்னார். தார வார்த்தை கொடுக்குறார், தார வார்த்தை கொடுக்குறார். அந்த மாதிரி கொடுத்த மாத்திரத்திலேயே பிரகலாதோட உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம், ஒளி அங்கிருந்து வெளியே வருது.
வந்தோடனே பிரகலாதனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னது வித்தியாசமா இருக்கு, வெளியே வெளியே போகுது வெளிச்சம், நிலை நீ யார்? அப்போ அந்த வெளிச்சம் சொல்லுது, நான் தான் நல்லொழுக்கம், நீ தான் அவனை கொடுத்துட்டியே, நான் அங்கே போறேன் அப்படின்னு சொல்லுது. என்ன ஆனாலும் நம்மகிட்ட இருந்து ஒரு சின்ன நகம் போனால் கூட நமக்கு கொஞ்சம் அந்த சோகம் இருக்குல்ல, உடம்பு வந்து ஒரு வெளிச்சம் தெரியும். ரெண்டாவது வெளிச்சம் வருது, நீ யாரு? அப்போ அந்த வெளிச்சம் சொல்லுது, நான் தான் சரஸ்வதி தேவி. எங்க வந்து தூய்மையான ஒழுக்கம் இருக்கோ அங்கதான் கல்வி இருக்கணும். அதனால நீ ஒரு தூய்மையான ஒழுக்கத்தை அவனுக்கு கொடுத்துட்டேன்னா நான் அங்கே போறேன் அப்படின்னு இருக்கணும். நம்ம ஒருத்தன் பிரகலாதன் இந்த மாதிரி நம்முடைய கல்வி கொள்கை. அடுத்த வெளிச்சம் போடு, நீ யார்? நான் தான் உன்னுடைய செல்வம் லட்சுமி. எங்க வந்து நல்லொழுக்கம் இருக்கோ அங்கதான் செல்வம் இருக்கணும். அயோக்கிய பெரிய பணக்காரன் தான் ஊருக்கு ரொம்ப ஆபத்து. ஆனால் நான் அங்கே போறேன், அது போறேன். மூன்றாவது வெளிச்சம் யாரு? சக்தி வடிவம், பராசக்தி. நீ எங்க போற? நல்லவன் தான் இருக்கணும் வீரம், கெட்டவன் வீரமே இருக்கக்கூடாது. அதனால அந்த ஒழுக்கத்தோடு போகும். அப்படி பிரகலாதனுடைய அனைத்து சக்திகளும் அவனுக்கு வந்து போகும். இதான் நம்முடைய புராண கதை நமக்கு சொல்லுது. நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தூய்மையான ஒழுக்கம். அந்த தூய்மையான ஒழுக்கத்தின் காரணமாக பக்த பிரகலாதன் மூ உலகத்தையும் ஆட்சி செய்தான். நாம கூட நம்முடைய சமயக்கூடிய மாவட்ட அளவுல, மாநில அளவில் நடக்கக்கூடிய அந்த மாநாடுகள்ல எடுக்கிறோம் இல்லையா சபதம், அந்த உறுதிமொழியில உலகத்தால் வெல்ல முடியாத சக்தியும் உலகமே தலைவணங்கி நிற்கக்கூடிய தூய்மையான ஒழுக்கமும் வேணும்னு கேட்கிறோம். உலகமே தலைவணங்கி நிற்கக்கூடிய தூய்மையான ஒழுக்கம் நம்மளை மாதிரி இந்த சமுதாய பொறுப்புல இருக்கிறவங்க சமுதாய பணி செய்வதற்கு ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். இதே மாதிரி இன்னும் பலவிதமான குணங்கள் நமக்கு தேவைப்படும். ஏன்னா நம்மளை பார்த்து பார்த்து தான் அடுத்த சந்ததிகள், நாமளும் இப்படி பார்த்து தான் வந்திருக்கோம், நாமளும் பார்த்து தான் வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்மை நாமே உயர்த்தி கொள்வதற்காக நாம் என்ன பண்றது? நம்மை நாமே தயார் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான் வந்து தயாராகிட்டு அப்படி எப்படி இருக்க முடியாது. நம்முடைய குணத்தால், நம்முடைய திறமையால், நம்முடைய தகுதியால் நம்மை நாமே தயார் செய்து கொண்டே இருக்கணும். இதுக்கு பலவிதமான உதாரணங்கள் இருக்கு. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய இல்லற சீடர்கள் இருக்கக்கூடிய கிரீஷ் சந்திர கோஷ் மிகவும் ஒரு பெரிய முன்னுதாரணம்.
சமுதாயத்தில் என்னெல்லாம் கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது எல்லா பழக்கமும் உள்ளவர் கிரீஷ் சந்திர போஸ். நாடகம், சினிமா அந்த மாதிரி துறை இருந்த காரணத்தினால அவர் இன்னொரு அதிகமான வாய்ப்புகள் எல்லா கெட்ட பழக்கம். பகவான் ramakrishna பரமஹம்சரோடு அவருடைய அந்த தொடர்பு வந்தது. அது சிலருக்கும் பல பேருக்கு அவர் வந்து போறது அவருக்கு பிடிக்காம இருந்தது. பகவான் ramakrishna பரமஹம்சர் தாய்மையினுடைய வடிவம். அவர் வர்றது போறது, ramakrishna பரமஹம்சரே அவருடைய இல்லத்துக்கு அலுவலகத்துக்கு போய் இப்படி பல சம்பவங்கள். அவருக்கு கெட்ட பழக்கம் இருக்குங்கிறது இவருக்கும் தெரியும், சிலரும் சொல்றாங்க. அவரே நேரடியாக சொல்றார். ஒரு தடவை குரு மகாராஜ் இந்த மாதிரி எனக்கு இருக்குதுன்னு சொல்லி அப்போ அவர் சொல்றாரு, பவர் ஆஃப் அட்டர்னி, வக்காலத்து, உன்னுடைய முழுமையான பவர் ஆஃப் அட்டர்னி என்கிட்ட கொடுத்துருப்பா, உன்னுடைய வக்காலத்து என்கிட்ட கொடுத்துரு, இனிமேல் நீ என்ன செஞ்சாலும் நான் தான் எனக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு செய் அப்படின்னு. அவருக்கு அது பெருசா தெரியல. சரி சாமிஜி, நீ என்ன கேட்டாலும் சரி, நான் உங்களுக்கு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்துறேன். ஒரு சமயத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னா, நான் செய்கிறேன் அப்படின்னு ஒரு இடத்துல கிரீஷ் சந்திர கோஷ் அந்த வார்த்தையை சொன்னார். அப்போ ராமசுவாமி சொன்னாரு, கிரீஷ் நான் செய்கிறேன்னு சொல்லாத, உன்னுடைய பவர் முழுக்க நீ என்கிட்ட கொடுத்துருல, கடவுள் விரும்பினால் நான் செய்வேன்னு சொல்லு அப்படின்னு. அப்படி அவருடைய வாழ்க்கை கெட்ட பழக்கங்கள் செய்வதற்கு செய்யணும் அப்படி ஆசை வரும்போதெல்லாம் எல்லாம் கெட்ட பழக்கம், எல்லா கெட்ட பழக்கமும் கூடவே என்ன வரும்? அனைத்தும் யாருக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம்? குரு மகாராஜ் ramakrishna. அப்ப இதையும் சமர்ப்பணம் பண்ணிதான் அந்த கெட்ட பழக்கத்துக்கு ஈடுபடணும். சரி சரி, இதை போய் செய்வதான் பகவானுக்கு இதையா சமர்ப்பணம் கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா விதமான கெட்ட பழக்கம் மீண்டு இன்னைக்கு ஒரு முன்னுதாரணமான ஒரு வாழ்க்கையுடைய வடிவமாக வராங்க இல்லரசு. இவங்கெல்லாம் தான் நமக்கு உதாரணம். ஆனால நாமெல்லாம் பாக்கியசாலிகள். நாமளும் பலவிதமான பணிகளை செய்வோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கைக்காக இருக்கலாம், சமூக வாழ்க்கைக்காக இருக்கலாம், இந்து தர்மத்துடைய வித்யாபீட பணிகளாக இருக்கலாம், இன்னும் பல பணிகள். இது அனைத்தையுமே நமக்கு யாரு வீரிய விதையை அமைத்தார்களோ, பூஜனீய மதுரானந்தி மகாராஜ், இப்ப இருக்கக்கூடிய தலைமை பொறுப்பு இருக்கக்கூடிய சாமிஜிகள், இவங்களுக்கு நாம சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம வேலையை செஞ்சோம்னு சொன்னா நாம எந்த விதமான பாதிப்புக்கும் நம்ம ஆளாக மாட்டோம்.
எந்த விதமான பாதிப்புக்கும் நம்ம ஆளாகக்கூடாது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு 100% அந்த சமர்ப்பண உணர்வை, அந்த எண்ணத்தை நமதாக்கி நம்ம ஏன்னு சொன்னா கடினமான நேரத்தில் பணி செய்வது என்பது கஷ்டம் தானே, அதுக்கு மேல என்ன இருக்கு? எதுவுமே இருக்காது. ஆனால் சாதகமான நேரம், ஒரு 40 வருஷம் முன்னாடி, 50 வருஷம் முன்னாடி இங்கெல்லாம் உட்கார வச்சு நம்ம எல்லா விதமான அந்த இதெல்லாம் பண்ணோம் பார்த்தீங்களா? அவங்க கஷ்டம் வந்து இன்னைக்கு நமக்கு கிடையவே கிடையாது. இன்னைக்கு நம்ம சொர்க்கலோகத்தில் இருக்கோம். அதான் உண்மையான விஷயம். அந்த சொர்க்கலோகத்துக்கு நாம காரணம் இல்லை. காரணம் யாரு? இதுக்கு முன்னாடி வேலை செய்யும் அவங்க தான் காரணம். அவங்க காரணத்தான் இன்னைக்கு நாம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அப்படின்னு சொன்னா இந்த நேரம் தான் நமக்கு கடினமான நேரம். நாம எந்த விதமான சறுக்கலுக்கு உள்ளாயிருக்கணும். ஏன்னா நாம் தனிநபர்கள் அல்ல. நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஆச்சுன்னு சொன்னா நம்முடைய அமைப்புகள், நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய வீரிய விதை, நம்முடைய தலைமை எல்லாருக்கும் பாதிக்கும், எல்லாருக்கும் பாதிக்கும். ஆகவே ஆகக்கூடாது. அது சம்பந்தமான ஒரு கவனம், அது சம்பந்தமான ஒரு முன் தயாரிப்பு அது இருக்கணும். அப்படிப்பட்ட பொறுப்பாளர்களாக நம்மை நாமே தயார் செய்து கொள்வது அவசியமாக இருக்கும். அதனால எப்படி அந்த தான்சேனுடைய குரு மகாராஜ் அவர் இருந்தாரோ அந்த மாதிரி அனைத்தையும் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து நம்முடைய பணியை செய்யக்கூடிய சுயநலமற்ற வாதிகளாக நாம் ஆகணும். தூய்மையான ஒழுக்கம் உள்ளவர்களாக நாம் ஆகணும். கிரீஷ் சந்திர போஸ் மாதிரி அனைத்தையும் பகவான் ராமகிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு, நமக்கு முன்னாடி இருந்த பூஜனீய மதுராஞ்சி மாதிரி அவர்கள் மாதிரி உள்ளவங்க சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்முடைய பணியை நாம முன்னோக்கி செல்லணும். இந்த பணிகளுக்கெல்லாம் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய சாமிஜி மகாராஜ் இவங்கெல்லாம் நமக்கு ஆசி வழங்கணும் என்ற புனிதமான வேண்டுகோளோட பூர்த்தி செய்கிறேன். வந்தே மாதரம். ஜெய்.
Hari Om.